வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான ஈச்சர் வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2013 மாடலுங்க. 2013க்கு 2021 கரூர் மூகாம்பிகை கோச்சில் வந்து வண்டியை ரிவால்வ் பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. வண்டி பாடி பில்டிங்குமே தரமாக இருக்குங்க. ஹைடெக் பாடி போட்டிருக்கிறாங்க. பீச் கலரில் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. இது எப்போவுமே இந்த கலர் மங்கவே மங்காது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. 4 டயருமே பார்த்திங்கன்னா 4 டயரில் 2 ஒரிஜினலு, 2 100% இருக்கும் ஒரிஜினலு. ரீபில்டு பார்த்தீங்கன்னா 90% இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. இதே மாதிரி கோச் வேன் அப்டேட்ஸுக்கு மறக்காமல் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்டீரியர் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கள்ளக்குறிச்சி துருவமில் வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ வீடியோ வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. துருவம் ஃபிட்டிங்ஸ் சொல்லவே தேவையில்லை. ஆடியோ வீடியோ தரமாக இருக்கும்னா 42 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி ஒன்று கொடுத்துருக்குறோம். 2 சப்பு வந்துடும். ஆடியோ வீடியோ குவாலிட்டி பக்கா கண்டிஷனில் இருக்கும்னா அண்டர் சைஸ் ஒர்க் எல்லாமே ரீசெண்டாக பண்ணியிருக்கோம்னா எதுவுமே வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு இடமே பார்க்க தேவையில்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எஃப்சி 4 மாதமும் இன்சூரன்ஸ் 4 மாதமும் உங்களுக்கு லைவில் வந்துருங்க. டேக்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் லைஃப் டேக்ஸுமே கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா air door, air horn, front grill பார்த்திங்கன்னா ஏர் கிரில்லு போட்டிருக்கிறாங்க. ஸோ ஃபுல் அப்டேட்டில் இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஈச்சர் தேடிட்டு இருக்காங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வண்டிக்கு உள்ள இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்டீரியருக்குள்ளே சீட் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு புஷ்பேக் சீட்டு போட்டிருக்கிறாங்க. எல்லா சீட்டுமே அப்பல்சர் கூட தெளிவாக இருக்குங்க. ஃப்ரண்ட்டு டேஷ்போர்டை பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு.
வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா 4 ஓனரில் இருக்குங்க.
இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 23 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 23 அந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸட் கிடையாது. ஏன்னா நேரில் வரணும்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. மறக்காமல் கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. எஸ்கேல சீட்டு போட்டிருக்காங்க. எல்லா சீட்டுமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது.